எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 37 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, drawing skills. நிறைய பேருக்கு லைஃப்பில் drawing வரைகிற ஒரு கேப்பபிலிட்டி இருக்கும், கெப்பாசிட்டி இருக்கும். அதை வந்து சரியான பாதையில் வரைஞ்சி அது மூலயமா டெவலப் ஆனவங்க லாட் ஆஃப் மெம்பர்ஸ் அது மூலயமா சக்ஸஸ் ஆகிட்டு இருக்காங்க. ரியலாக சொல்கிறேங்க, ஒரு வரைபடம் மூலயமா, ஒரு drawing மூலயமா நீங்கள் டாப் மோஸ்ட்டில் இருக்கவங்க எக்கச்சக்கம் பேர் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்ககிட்ட drawing வரைகிற skills திறமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் ஆகலாம். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. வரைகிற டேலண்ட் இருந்து அது மூலயமா சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. 50,000, 1 lakh இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க சீரியஸாக. உண்மை சம்பவத்தை நான் உங்கள்கிட்ட share பண்ணுறேன். ஆமாம், அன்றைக்கி லிஸ்ட்டில் எடுத்து பாருங்கள், எக்கச்சக்க பேர் drawing டாப் மோஸ்ட்டில் வந்தவங்க இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே ஒரு விஷயம், நல்ல விஷயம் தோணுச்சுன்னா, அதில் டேலண்டாக இருந்தீங்கன்னா அதுலேயே நீங்கள் வந்து பயணித்து டைரெக்டாக போகிறது மூலிமா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். சக்ஸஸுக்கு பக்கத்தில் வந்துட்டோம், கொஞ்சம் தான் இருக்குது. அதை நீங்கள் தான் வந்து வெற்றியாளராக மாறி சாதனையாளராக புரியணும். சீலேட்டர் உங்கள் சுகன்யா. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் டிராயிங்காக மாறினீங்கன்னு வச்சுக்கோங்க, drawing மாஸ்டரோ drawing எல்லாமே drawing skills உள்ளவங்க எல்லாமே வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகலாம். கிட்ஸுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட நிறைய டேலண்ட் இருக்குது. எப்பயுமே பேரண்ட்ஸ் நம்ம சப்போர்ட் பண்ணணும். உன்னால் முடியும், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கிட்ஸுக்கு ஒரு நீங்கள் தான் வந்து பக்கபலமாக இருக்கணும். அதை விட்டுட்டு இதை ஏன் பண்ண, அதை ஏன் பண்ணான்னு டீமோட்டிவேஷன் பண்ணாதீங்க, மோட்டிவேஷன் பண்ணுங்கள். சீ லேட்டர் உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். சீ லேட்டர் உங்கள் சுகன்யா.